ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று இதில் சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். இருதயமானது மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய சரீரத்தின் அவயவம், நாம் ஜீவனோடு இருப்பது எல்லாம் அந்த இருதயத்தில் தான் இருக்கிறது. அந்த துடிப்பு நின்றால் அவ்வளோதான், நம்முடைய வாழ்க்கையே முடிந்து போய்விடும். அப்போ அது ஒரு முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. இன்றைக்கு அநேகர் ஹார்ட் அட்டாக் வந்துவிட்டது என்று சொல்கிறார்கள். மைல்டு அட்டாக், சிவியராக அட்டாக் வந்துருச்சு என்று சொன்ன உடனே சிலர் காப்பாற்றப்பட்டு விடுகிறார்கள், சிலர் உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க, சிலரை காப்பாற்றிவிட சிலருக்கு இருதயம் துடிப்பதே நின்று போய்விடுகிறது. அப்போ அது எவ்வளோ ஒரு பெரிய பெரிய முக்கியமான ஒரு அவயவமாக நம்முடைய சரீரத்திலே ஆண்டவர் வைத்து சிருஷ்டித்திருக்கிறார். அதே ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று சொல்லி. எரேமியா 17:9 வாசிக்கிறோம், இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளது என்று சொல்லியிருக்கிறார். இவ்வளோ ஒரு மோசமானது இந்த இருதயம், கேடுள்ளது, பல காரியங்களை அது செய்யக்கூடியதான ஒன்று. இருதயத்திலே தான் பல எண்ணங்களை உருவாக்கி கசப்புகளையும் வைராக்கியங்களையும் வைத்து கொண்டிருப்பது. அப்போ அதோடு கூட பொல்லாங்கு, பாவம் நிறைந்ததான இருதயமாக நம்முடைய இருதயம் இராதபடிக்கு இருதயத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்குமேயானால், நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்குமேயானால், நம்முடைய நினைவுகள், நம்முடைய பேச்சுக்கள் எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போ எப்பொழுதும் நம்முடைய இருதயத்தை நாம் காத்து கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டியது, சங்கீதம் 119:11 வாசிக்கிறோம், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். அப்படியானால் நம்முடைய இருதயமானது வசனத்தினால் நிரம்பி இருக்க வேண்டும். எப்பொழுதும் நம்முடைய இருதயத்திலே வசனம், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வாசிக்கிறோம். உள்ளத்துல என்ன இருக்குதோ அதைத்தான் நம்ம பேசுவோம். நம்முடைய இருதயத்துல சிந்தனையில இருதயத்துல என்னென்ன காரியங்களை வச்சிருக்கிறோமோ அதுதான் நம்ம வாயில பிரதிபலிப்பாக வரும். ஆனால் நம்முடைய இருதயத்திலே வேத வசனங்களை, தேவனுடைய வசனங்களை, வாக்குத்தத்தங்களை அடக்கி வைத்திருப்பீர்களே ஆனால் எப்பொழுதும் உங்களுடைய வாயிலே நல்ல நல்ல வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதமான வார்த்தைகள் வரும். அதன் மூலம் உங்கள் இருதயம் காக்கப்படும், உங்கள் வாழ்க்கையும் காக்கப்படும். சங்கீதம் 51:10 சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, சங்கீதம் 51:10 சுத்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று அவர் கேட்கிறதை பார்க்கிறோம். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே சுத்த இருதயத்தை எனக்கு தாரும். நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்குது? நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? கேடுள்ளதா இருக்கிறதா? இருதயம் பரிசுத்தமாக இருக்கிறதா? பரிசுத்தமாக இருக்க நீங்கள் பிரயாசப்பட வேண்டும். பரிசுத்தமாக இருக்க வேண்டுமேயானால் வேத வசனத்தினால் உங்கள் இருதயத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள். வேதத்தை எப்பொழுது வாசியுங்கள். எவ்வளவு வயதானாலும் வேதத்தை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். வார்த்தைகள் உள்ளே இருக்கட்டும். விசுவாசமான வார்த்தைகள் இருதயத்தில் இருக்குமேயானால் வாயில் விசுவாசமான வார்த்தைகள் வரும். வாக்குத்தத்தங்கள் இருதயத்தில் இருக்குமேயானால் எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற வார்த்தைகள் தான் வாயில் வரும். வாயிலே தாறுமாறான வார்த்தைகள் வராது. வாயிலே தேவையில்லாத வார்த்தைகள் வராது. புரணி வராது, பொய் வராது. காரணம், இருதயம் பரிசுத்தத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறபடியினாலே. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே சுத்த இருதயத்தை எனக்கு தாரும், நிலைவரமான ஆவியை எனக்கு தாரும், உடைய இருதயத்தை நான் காத்து கொள்ள வேண்டும். என்ன செய்ய காத்துக்கொள்ள? உடைய வசனத்தினால் என் இருதயத்தை நிரப்பும் என்று ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்க இருதயத்தில் கசப்புகள், வைராக்கியங்கள் எது இருந்தாலும் உடைச்சி தூக்கி போட்டுட்டு எப்பொழுதும் இருதயத்தை வசனத்தினால் நிறைத்து கொள்ளுங்கள். நிச்சயம் அந்த இருதயம் பாதுகாப்பாகவும் இருக்கும், நீண்ட ஆயுசோடு கூடவும் இருக்கும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா காவலோடும் எங்கள் இருதயத்தை காத்து கொள்ளும்படி நீர் சொன்னீர். ஏனென்றால் அதிலிருந்து ஜீவ ஊற்று வருகிறது. ஆண்டவரே, இந்த இருதயம் தான் இன்றைக்கு எல்லாவற்றிற்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த இருதயத்திலே கசப்புகள், வைராக்கியங்கள் எது இருந்தாலும் எடுத்து போட்டுவிட்டு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை வேத வசனத்தினாலே எங்கள் இருதயத்தை நாங்கள் நிரப்பிக் கொள்ளும்படிக்கு எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் உங்கள் வார்த்தை இருக்கட்டும், உங்கள் வசனம் இருக்கட்டும். அப்போ உங்கள் வாயில எப்பொழுதும் பாசிட்டிவான காரியங்கள் வரும். அநேகர் தங்களுடைய இருதயத்தில் பல காரியங்களை போட்டு வச்சிருக்கிறபடியினாலே வாய்களினாலே அதை பிரதிபலித்து விட்டு ஆண்டவரே ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாதபடி தங்கள் வாய்களினாலே கெடுத்துக் கொள்ளுகிறார்கள். ஆண்டவரே, இனி அப்படி இருக்கக்கூடாது. இருதயத்தை வசனத்தினால் நிறைத்து வாய்களிலே எப்பொழுதும் ஆண்டவரையும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களையும் குறித்து பேசி அற்புதங்களையும் இடத்திலே பெற்றுக்கொள்ள எல்லா காவலோடும் தங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.